Hello friends, welcome back to dhatcha Talks. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 6th ஸ்டாண்டர்டில் 3 பருவத்துலேயும் இருக்க கலைச்சொற்கள் தான் பார்க்க போகிறோம். இதில் மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 60 கொஷின்ஸ் இருக்குது. இந்த கலைச்சொற்கள் அறிவோம் இதிலிருந்து குரூப் எக்ஸாம், அதுலேயும் குரூப் 4ல் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நமக்கு 2 கொஷின்ஸ் இருக்குது. இது 6th standard தானே, நமக்கு எல்லாமே தெரிஞ்ச மாதிரி இருக்கும். இது படிக்க வேணாம் அப்படின்னலாம் ஈஸியாக விட்டுடாதீங்க. ஒன்ஸ் படித்து வச்சுக்கிறது நல்லது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், கிளாக் வைஸ். கிளாக் வைஸ்னால் வலஞ்சுழி, சரிங்களா? கிளாக் வைஸ்னால் வலஞ்சுழி. ஆன்டி கிளாக் வைஸ்னால் இடஞ்சுழி, சரிங்களா? ஆன்டி கிளாக் வைஸ்னால் இடஞ்சுழி. இன்டர்நெட்னா இணையம், இன்டர்நெட்னா இணையம். வாய்ஸ் சர்ச்னா குரல் தேடல், சரிங்களா? வாய்ஸ் சர்ச்னா குரல் தேடல். சர்ச் என்ஜின்னா தேடுபொறி, சர்ச் என்ஜின்னா தேடுபொறி. டச்சு ஸ்க்ரீன்னா தொடுதிரை, டச்சு ஸ்க்ரீன்னா தொடுதிரை. ஃபேஸ்புக்னா முகநூல், ஃபேஸ்புக்னா முகநூல். ஆப் அப்படின்னா செயலி, நம்ம ஆப் அப்படின்னா செயலி. வாட்ஸ்அப்னா புலனம், வாட்ஸ்அப்னா புலனம். இமெயில்னா மின்னஞ்சல், இமெயில்னா மின்னஞ்சல். காண்டினென்ட்னா கண்டம், காண்டினென்ட்னா கண்டம். கிளைமேட்டுனா தட்பவெப்பநிலை, கிளைமேட்டுனா தட்பவெப்பநிலை. வெதர்னா வானிலை, வெதர்னா வானிலை. மிக்ரேஷன்னா வலசை, சரிங்களா? மிக்ரேஷன்னா வலசை. சாக்சுரி புகலிடம். கிராவிடேஷனல் ஃபீல்டு புவியீர்ப்பு புலம். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னால் செயற்கை நுண்ணறிவு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் செயற்கை நுண்ணறிவு. சூப்பர் கம்ப்யூட்டர் மீத்திறன் கணினி, சூப்பர் கம்ப்யூட்டர்னா மீத்திறன் கணினி. சேட்டலைட்னா செயற்கைக்கோள், சேட்டலைட்னா செயற்கைக்கோள். இன்டெலிஜென்ஸ்னா நுண்ணறிவு, இன்டெலிஜென்ஸ்னா நுண்ணறிவு. செகண்ட் டைமில் 25 கொஷின்ஸ் இருக்குது பாருங்கள். எஜுகேஷன் அப்படின்னா கல்வி, எஜுகேஷன்னா கல்வி. ப்ரைமரி ஸ்கூல்னால் தொடக்கப்பள்ளி, ப்ரைமரி ஸ்கூல்னால் தொடக்கப்பள்ளி. ஹையர் செகண்டரி ஸ்கூல்னால் மேல்நிலைப்பள்ளி, ஹையர் செகண்டரி ஸ்கூல்னால் மேல்நிலைப்பள்ளி. லைப்ரரி அப்படின்னா நூலகம், லைப்ரரினா நூலகம். எஸ்கலேட்டர்னா மின்படிக்கட்டு, எஸ்கலேட்டர்னா மின்படிக்கட்டு. லிஃப்ட்டுன்னா மின்தூக்கி, சரிங்களா? லிஃப்ட்டுன்னா மின்தூக்கி. இது எல்லாமே நமக்கு தெரிஞ்ச மாதிரி இருக்கும். ஆனால் 4 ஆப்ஷன் பார்க்கும்போது நமக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆகும். அதனால் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. எஸ்கலேட்டர்னா மின்படிக்கட்டு, லிஃப்ட்டுனா மின்தூக்கி. இது ரெண்டும் பாருங்கள் நல்லா. இது வந்து மெனி டைம்ஸ் வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இமெயில்னா மின்னஞ்சல், இமெயில்னா மின்னஞ்சல். காம்பேக்ட் டிஸ்க் சிடினா குறுந்தகடு, சரிங்களா? காம்பேக்ட் டிஸ்க் சிடினா குறுந்தகடு. இ லைப்ரரினா மின் நூலகம், சரிங்களா? ஈனா மின்னு, லைப்ரரினா நூலகம். இ புக்குனா மின்னூல். இ மேகசைன்னா மின் இதழ்கள். வெல்கம்னா நல்வரவு. ரெடிமேட் ட்ரெஸ்ஸுனா ஆயத்தாடை, சரிங்களா? ரெடிமேட் ட்ரெஸ்னால் ஆயத்தாடை. ஸ்கல்ப்டர்ஸ்னால் சிற்பங்கள், ஸ்கல்ப்டர்ஸ்னால் சிற்பங்கள். மேக்கப்னா ஒப்பனை, மேக்கப்னா ஒப்பனை. சிப்ஸுனா சில்லுகள், சிப்ஸ்னா சில்லுகள். டிஃபன்னா சிற்றுண்டி, டிஃபன்னா சிற்றுண்டி. காமடிட்டினா பண்டம். வாயேஜ்னா கடற்பயணம், வாயேஜ்னா கடற்பயணம். ஃபெரியஸ்னா பயணப்படகுகள், ஃபெரியஸ்னா பயணப்படகுகள்.
என்ட்ரிப்ரீனர்னா தொழில் முனைவோர். ஹெரிட்டேஜ்னா பாரம்பரியம். அடல்ட்ரேஷன்னா கலப்படம். கன்சியூமர்னா நுகர்வோர். மெர்ஜென்ட்னா வணிகர். அடுத்து சிக்ஸ்த்து தேர்ட் டேர்மில் ஒரு 14 கொஷின்ஸ் இருக்குது, பார்த்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட் கொஷின், பேட்ரிட்டிசம் அப்படின்னா நாட்டுப்பற்று. பேட்ரிட்டிசம்னா நாட்டுப்பற்று. லிட்ரேச்சர்னா இலக்கியம். லிட்ரேச்சர்னா இலக்கியம். ஆர்ட் கேலரி அப்படின்னா கலைக்கூடம். ஆர்ட் கேலரினா கலைக்கூடம். நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டினா மெய்யுணர்வு. நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டினா மெய்யுணர்வு. ட்ரஸ்ட்டுனா அறக்கட்டளை. ட்ரஸ்ட்டுனா அறக்கட்டளை. வாலண்டியர்னா தன்னார்வலர். வாலண்டியர்னா தன்னார்வலர். ஜூனியர் ரெட் கிராஸ்னா இளம் செஞ்சிலுவை சங்கம். இளம் செஞ்சிலுவை சங்கம். ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸ்னா சாரண சாரணியர். ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸ்னா சாரண சாரணியர். சோஷியல் ஒர்க்கர்னா சமூக பணியாளர். சோஷியல் ஒர்க்கர்னா சமூக பணியாளர். ஹியூமனிட்டினா மனிதநேயம். ஹியூமனிட்டினா மனிதநேயம். மெர்சினா கருணை. டிரான்ஸ்பிளான்டேஷன்னா உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை. டிரான்ஸ்பிளான்டேஷன்னா உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை. நோபல் ப்ரைஸ்னால் நோபல் பரிசு. நோபல் ப்ரைஸ்னால் நோபல் பரிசு. லாரி அப்படின்னா சரக்குந்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 60 கொஷின்ஸ் இருக்குது. இது நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. 3 பருவத்திலிருந்தும் எடுக்கப்பட்டது. இது 6th ஸ்டாண்டர்ட்லேருந்து. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, thank you for வாட்சிங்.